எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே கவலைனா, என்ன தான் சாப்பாடு கொடுக்குற, உன் குழந்தை என்ன இவ்வளோ ஸ்லிம்மாகவே இருக்குது, உடம்பே வைக்காதா, சாப்பாடு கொடுக்கறது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கேள்விக்கு நம்மக்கிட்ட பதில் இருக்காது. நம்ம நல்லா தான் சாப்பாடு கொடுப்போம். குச்சி மாதிரி இருந்தாலும் குண்டாக்கக்கூடிய இந்த அன்னப்பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஆல்ரெடி இது நல்லா வறுத்து தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக சூடுபடுத்தி. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் காரத்துக்காக வரமிளகாய் இன்னும் ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கோங்க. என்னோட பசங்களுக்காக நான் செய்கிறேன், அதனால நான் வந்து ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இன்னும் சில பொருட்கள் சேர்ப்பேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கிட்டேன். இப்போ அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துக்கிட்டேன். நல்ல சுத்தமான மிளகாய் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், அதுவும் காரமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிதமான ஹீட்டில் வாசம் வர்ற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டே இருக்கணும். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் நிறைய நான் கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி காய வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கருவேப்பிலையை காய வச்சு வைக்கிறதால இட்லி பொடி அன்னப்பொடியெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி நம்ம நிறைய சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ரெண்டு பெஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடு இருக்க சூடு தான் ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். தேவையான அளவு உப்பு, அந்த பொடிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாமே நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அரைங்க. ஒரே டைமில் நம்ம அரைக்கும்போது மிக்சி ஜாரு சூடாகிரும். இதை அரைக்கும் போது கொஞ்சம் கொரகொரப்பு இல்லாமல் நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பசங்க சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரு அந்த பவுட்ரும் வந்து நமக்கு சூடாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு கொட்டிட்டு அதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் செஞ்சுருக்க இந்த அன்னப்பொடி வந்து எனக்கு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் இருக்கும். என்னோடய பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ இதை வந்து சுட சுட சாதம் வடிச்சிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே நெய் தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து சுத்தமான நெய்யாக இருந்தால் ரொம்பவே நல்லது. பெரியவங்களாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, சின்னவங்களாக இருந்தால் அதுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு உடம்பு வைக்கலையே நினைக்காதீங்க. தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு உடம்பு வைக்கும். இது வந்து நீங்கள் பொட்டுக்கடலை, தேங்காய், வெல்லம் எல்லாம் சேர்த்து அரைச்சி உருட்டி கொடுத்தீங்கன்னா கூட உடம்பு நல்லாவே வைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.